தமிழ்நாட்டுல சில கேடுகட்ட பெரிய மனிதர்கள்ட்ட சாதி என்னும் சாக்கடை மனசுல படிஞ்சு இருக்கு. அதனால பல இடங்களை கலவரம் நடக்கிறத நம்ம பார்த்திருக்கோம், வெட்டு குத்துக்கள் நடக்கிறது, கொலைகள் நடக்கிறதெல்லாம் நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஆனா இளம் பிஞ்சுகள்கிட்டையும் அந்த சாதிய வன்மத்தை விதைச்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த சம்பவத்தின் மூலமா நமக்கு வந்து தெரியுது. இதை கேட்கிறப்ப, படிக்கிறப்ப, விசாரிக்கிறப்பவே மனசெல்லாம் வந்து நடுங்கி போகுது. என்ன சம்பவம்னா, நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில பெருந்தெருன்னு ஒரு தெரு இருக்கு. அங்க வந்து 100 பட்டியலின குடும்பங்கள் வசிச்சுட்டு இருக்காங்க. அதுல ஒரு குடும்பம் தான் அம்பிகா முனியாண்டி குடும்பம். இவங்களுக்கு வந்து மூத்த மகன் சின்னதுரை, அப்புறம் மகள் வந்து சந்திரா செல்விங்கிறவங்க இருக்காங்க. இந்த அம்பிகாவுடைய கணவர் முனியாண்டி வந்து கருத்து வேறுபாடு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு தனியா வச்சுக்கிட்டு இருக்காரு. அம்பிகா வந்து எப்படியாவது பசங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்துணவு உதவியாளரா வேலை பார்த்துட்டு இருந்தா கூட நேரம் கிடைக்கிறப்ப பாத்திரம் கழுவுறது, நிறைய வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் பசங்களை படிக்க வச்சுட்டு இருந்திருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சின்னதுரை வந்து எப்படியாவது நம்ம படிச்சு முன்னேறிடணும், நம்ம ஃபேமிலி எப்படியாவது மீட்டு மேல கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு தீவிரமா வந்து படிச்சிருக்காரு. இப்ப அந்த படிச்சதே அந்த பையனுக்கு வந்து யமனா மாறி இருக்கு. பெருந்தெருக்கு பக்கத்துல வள்ளியூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க அரசு உதவி பெறும் பள்ளியில சின்னதுரை வந்து 12ஆம் வகுப்பு வந்து படிச்சிருக்காரு. அவருடைய தங்கை சந்திராவும் 9ஆம் வகுப்பு வந்து படிச்சிருக்காங்க. சின்னதுரை நல்லா படிக்கிறதுனாலேயே அந்த ஆசிரியர் பெருமக்கள் சின்னதுரை எப்பயும் பாராட்டியே வந்து பேசியிருக்காங்க. சின்னதுரை மாதிரி நீங்களும் நல்லா படிக்கணும், நீங்களும் நல்லா வந்து மார்க்லாம் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை பொறுத்துக்க முடியாத சக மாணவர்கள், குறிப்பா சொல்லணும்னா மாற்று சாதி மாணவர்கள் சின்னதுரைய துன்புறுத்திருக்காங்க, டீஸ் பண்ணிருக்காங்க. ஏதாவது பணம் கொண்டு வந்தா எடுத்துக்கிறது, தின்பண்டம் வந்து வாங்க சொல்றது, சைக்கிளோட வந்து காத்த புடுங்கிறது, இப்படி இருந்திருக்காங்க. சின்னதுரையை தாங்கவே முடியல.
ஆமா, பாலியல் ரீதியான தொல்லை கூட கொடுத்ததா தகவல் இருக்குது.
ஆமா, அதனால ஸ்கூலுக்கே போகல, வீட்லயே இருந்திருக்காரு. அம்பிகாவுக்கும் அது தெரியவும் தெரியாது. ஏன்னா நல்லா படிக்கிற பையன் ஸ்கூலுக்கே வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் வந்து அம்பிகாட்ட கூப்பிட்டு சொல்லிருக்காங்க, உங்க பையன் ஸ்கூலுக்கே வரவே இல்லை, ஏன்னு விசாரிங்கன்னு சொன்ன உடனே அம்பிகா கூப்பிட்டு பையன்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏன் நீ ஸ்கூலுக்கே போக மாட்டேங்கிறேன்னு. அப்பதான் சின்னதுரை வந்து சக மாணவர்கள் வந்து என்னை துன்புறுத்துறாங்க, என்னை ரொம்ப டீஸ் பண்றாங்க, ஜாதிய ரீதியில வந்து என்னை அமுக்குறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. உடனே அம்பிகா ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிட்டு தலைமை ஆசிரியர்கிட்ட புகாரா சொல்லியிருக்காங்க. தலைமை ஆசிரியர் அந்த வன்மத்தோட இருந்த மாணவர்களை கூப்பிட்டு கடிதம் எழுதி வாங்கியிருக்காரு. இனிமேட்டு இப்படி பண்ணீங்கன்னா நடவடிக்கை எடுப்பேங்கிறத சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அன்னைக்கு இரவே என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த கடிதம் எழுதி கொடுத்த மாணவர்கள் எப்படியாவது சின்னதுரையை பழி வாங்கியே தீரணும்னு சொல்லிட்டு இரவு நேரத்துல நைட்டு 9:30 மணிக்கு அந்த சமயத்துலலாம் ஆள் நடமாட்டம்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு கைகள்ல அருவாளோட பட்டா கத்தியோட சின்னதுரை வீட்டுக்குள்ள நுழைஞ்சு சின்னதுரைய கண்டதுண்டமா வந்து வெட்டியிருக்காங்க. அதை தடுக்க போனா சந்திராவையும் வந்து வெட்டியிருக்காங்க. அந்த இடமே வந்து அந்த வீடே அந்த படிக்கட்டே ஃபுல்லா ரத்த வெள்ளமா இருக்கு. அப்ப உள்ள வந்த சின்னதுரையோட தாத்தா அதை பார்த்து மயங்கி விழுந்து அப்ப இறந்து வந்து போயிட்டாரு.
அந்த மாணவர்களை வந்து இந்த வெட்டின மாணவர்களை வந்து அந்த ஏரியா மக்கள்லாம் பிடிச்சிருக்காங்க. காவல்துறைக்கு புகார் கொடுத்தும் காவல்துறை அங்க வர்றதுக்கு ரொம்ப காலதாமதம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
இப்ப இந்த சம்பவம் வந்து தமிழ்நாட்டை அதிர்ச்சி ஆக்கியிருக்கு. ஒரு நல்லா படிக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக சக மாணவர்கள் வந்து இந்த மாதிரி ஜாதிய ரீதியில துன்புறுத்துறது இது கேட்கறது இப்பதான் முதல் முறையா இருக்கு.
ஆமா. ஏன்னா படிப்பு தான் இந்த சாதிய மீறி நம்மளெல்லாம் மேல கொண்டு வந்துகிட்டு இருக்கு. இங்க படிச்சு தான் நெறைய பேர் மேல வந்திருக்கோம். ஏன்னா தமிழ்நாடு எல்லாத்தோடையும் முன்னோடி மாநிலம்னு நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னா, இங்க சாதிய மீறி எல்லாத்தையும் தாண்டி இங்க வந்து எல்லா சமூகமுமே படிச்சு மேல வந்ததுனால தான் மாநிலமே முன்னேறி இருக்கு. இது வட மாநிலங்கள்ல கிடையாது. குறிப்பிட்ட சாதி தான் படிப்பாங்க. மத்தவங்கலாம் ஸ்கூலுக்கு வர விட மாட்டாங்க, காலேஜுக்கு வர விட மாட்டாங்கலாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா தமிழ்நாட்டுல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா, இந்த சாதியே நம்ம மாநிலத்த வந்து பின்னோக்கி இழுத்துட்டு போயிடும். அது கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற பயத்த வந்து இந்த விஷயம் குடுத்திருக்கு.
ஆமா.
இதுல மத்திய, மாநில அரசுகள் வந்து இந்த வன்கொடுமை சட்டத்த வந்து இன்னும் கடுமையாக்கணும். நடவடிக்கைய வந்து துரிதப்படுத்தணும். ரொம்ப மெதுவா, ரொம்ப ரொம்ப சாதாரணமா இத கையாளக்கூடாது. ரொம்ப வேகமா இதுல நடவடிக்கை எடுக்கணும் கண்டிப்பா. இதுல அரசுகளுக்கும் பங்கு இருக்கு. அதே நேரத்துல வந்து குடும்பங்களுக்கும் வந்து கண்டிப்பா பங்கு இருக்கு.
ம்.
ஏன்னா சின்ன வயசுல நெறைய குடும்பங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். ஊர்லலாம் வளர்ந்ததுனால அவன் வீட்டுக்கு போகாத, அவன்ட்ட தண்ணி வாங்கி குடிக்காத, அவன கூட்டிட்டு வராத.
ம். ம்.
இங்க தான் ஆரம்பிக்குது இந்த சாதிங்கிறது. இத தாண்டி அது ஒரு வெறியா மாறி, அந்த வன்மமா மாறி தான் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குது.
ஆமா.
இது வந்து குடும்பங்களும் சரி, தனிப்பட்ட ஒரு தனி மனித ஒழுக்கமும் இதுல தேவை. அத தாண்டி அரசாங்கங்களும் இதுல கடுமையான நடவடிக்கை வந்து எடுக்கணும்.
ஆமா.
ம்.
இப்ப என்னன்னா குத்துயிரும் கொலையுருமாக அந்த சின்னதுரை வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. சந்திரா செல்வியும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம நிருபர், நெல்லை நிருபர் ஆண்டனி ராஜிட்ட கூப்பிட்டு நான் வந்து பேசினேன். அவர் சொல்ற தகவலும் ரொம்ப உருக்கமா இருக்கு. அப்படியே அந்த பசங்க வந்து அப்படியே கொத்தி போட்டிருக்காங்களாம். தலையில, கால்ல, தொடையில எல்லா இடங்கள்லயும் வந்து அருவாள் வெட்டு ஏற்பட்டிருக்கு சின்னதுரைக்கு.
ம்.
அதே மாதிரி சந்திரா செல்விக்கும் 2 மணிக்கட்டுலயும் வந்து வெட்டியிருக்காங்க. தடுக்க போனப்ப 2 மணிக்கட்டு இப்ப வந்து சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்களாம். பட் உயிருக்கு எந்த பாதிப்பு இல்லைங்கிறதா நம்ம நிருபர் சொன்ன தகவல். அதே மாதிரி ஆண்டனி ராஜ் சார் வந்து அம்பிகா அவங்க அம்மா கிட்டே வந்து பேசியிருக்காங்க. கதறி அழுகுறாங்களாம். இப்ப வந்து பொட்ட பிள்ளைக்கு வந்து 2 கையும் இப்படி வெட்டி போட்டு போயிருக்காங்க, என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல, இந்த ஏரியால வாழவே எனக்கு வந்து பிடிக்கல, வேற ஏரியாவுக்கு நாங்க வந்து போகணும், இனிமேட்டு என் பையன் இந்த ஊர்ல இருந்தாலும் நிச்சயம் வந்து அவனை கொன்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து துக்கத்தை தொண்டை அடைக்குதுன்னு தான் சொல்லணும்.
ம்.
அவங்களால பேசவே முடியலையாம் அவங்களால.
ஆமா. உலுக்கி எடுத்திருக்கு தான் இந்த சம்பவம்.
ஏன்னா தாத்தாவும் இறந்து போயிருக்காரு, அந்த ரத்தத்தை பார்த்து மயங்கி விழுந்தவர் இறந்து போயிருக்காரு. காவல்துறையும் அவசர அவசரமாக அதை வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க, பிரச்சனை பெருசாயிடக்கூடாது அப்படின்னு.
ம். அப்ப வந்து என்ன இந்த சமூக நீதி பேசுற திமுக அரசு எந்த வேலைய பார்த்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இங்க பார்க்கணும்.
ஆமா,
இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப இந்த சம்பவத்தினால 7 மாணவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த மாணவர்கள்னு சொல்றதுக்கே நம்ம அருவருப்பா இருக்கு.
ம்.
மாணவர்கள் இப்படியா வந்து நடந்துப்பாங்க.
ஆமா.
இப்ப அதை நேர்ல பாக்குறவங்க என்ன சொல்றாங்க, அந்த மாணவருக்கு எந்த விதமான குற்ற உணர்வுமே இல்லையா, ஏதோ பெருசா வந்து சாதிச்சிட்ட மாதிரி தான் ஜெயிலுக்குள்ள வந்திருக்காங்களாம்.
அப்ப வந்து
இப்ப வந்து சீரார் அந்த கூர்நோக்கு இல்லத்துல தங்க வச்சிருக்காங்க அந்த மாணவர்களை.
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் 17 வயசானதுனால பெரிய சிறைக்கு இன்னும் போகல, அவங்க இருக்காங்க.
அப்ப இந்த சாதி வந்து ஒரு மனிதனை எப்படி மிருகமாக்குங்கிறதுக்கு இந்த சம்பவமே போதும்.
இப்ப
ஏன்னா அந்த அவங்களுக்கு குற்ற உணர்வே இல்லைங்கும் போது அதை யாரு விதைக்கிறாங்கிறத கண்டுபிடிச்சு அரசு வந்து அதை வந்து வேற இருக்கணும்.
ஆமா, இப்ப வந்து கைது செய்யப்பட்ட அந்த பசங்களோட உறவினர்கள் வந்து திமுகவுல மதிமுகவுல போன்ற பல கட்சிகள்ல முக்கிய நிர்வாகிகளா இருக்காங்களாம் அந்த நாங்குநேரி பகுதியில. இப்ப யார் விதைச்சிருக்காங்கன்னு நமக்கு வந்து தெரியுதா இல்லையா?
ம். ம். கண்டிப்பா.
இப்ப நீ சொன்ன மாதிரிதான், இப்ப டெக்னாலஜி வந்ததுக்கு பிறகு இதெல்லாம் ஒளியும் நம்ம நினைச்சோம். ஆனா டெக்னாலஜி யுகத்துல ரொம்ப இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு சாதி வெறி.
ஆமா.
எப்படின்னா வாட்ஸ்அப்ல வந்து சாதி குரூப் போட்டு குரூப் ஆரம்பிக்கிறது, ஃபேஸ்புக்ல குரூப் ஆரம்பிக்கிறது,
ம். பேரை பின்னாடி போட்டுக்கிட்டு அதுல வந்து பெருமை பேசுறது, இந்த விஷயங்கள்லாம் இங்க நடந்துட்டு இருக்கிறதுனாலதான் இப்படியான சம்பவங்கள் வந்து நடக்குது.
போருக்கிறது. ஆமா, முக்கியமா அரசியல்வாதிகளுக்கு பெரிய பங்கு இருக்குன்னே நான் சொல்லுவேன். இப்ப கூட அண்மையில நம்ம பார்த்தோம், அன்புமணி ராமதாஸ் சாதிங்கிறது அழகான ஒரு சொல் தானே அப்படின்னு வந்து சொன்னா என்ன, ஒரு முக்கியமான கட்சி தலைவரே அப்படி சொல்றப்ப அதோடைய நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்கும் என்ன ஏற்படும்? அப்ப ஒரு சாதி வெறியை தானே இன்டெரக்டா அந்த மனசுக்குள்ள வந்து விதைக்கிறாங்க.
ம். ம்.
அது நஞ்சு பிஞ்சு மனசுக்குள்ளேயே நஞ்சை விதைச்சுக்கிட்டனாலதான் இப்படிலாம் வந்து நடக்குது. இப்ப மாணவர்களோட எதிர்காலம் போச்சா? ஏன்னா 9 வழக்குகள் அந்த பசங்க மேல வந்து பாயப்பட்டிருக்கு.
பாஞ்சிருக்கு. நம்ம வட மாநிலங்கள்ல பார்த்தோம், ஒரு பழங்குடி இளைஞர் மேல யூரின் போயிட்டு இருந்தான் ஒருத்தன். அப்புறம் மலத்தை வந்து சாப்பிட வச்சாங்க அதே மத்திய பிரதேசத்துல ஒரு தலித் இளைஞரை. யூபியில வந்து மலத்தை வந்து பூசுனாங்க ஒரு தலித் இளைஞருக்கு. இதெல்லாம் வந்து வட மாநிலங்கள்ல தினசரி நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இங்க தமிழ்நாட்டுல அப்படியே திரும்பி பார்த்தோம்னா அங்கேயும் இங்கேயும் அதே மாதிரியான கொடுமைகள் வந்து கொடூரங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது.
ஆமா,
வாக்கு அரசியலுக்காக சில அரசியல் தலைவர்கள் வந்து பண்ற விஷயமும் இதுக்கு ஒரு முக்கிய காரணம்.
இல்ல முழுக்க முழுக்க எல்லா அரசியல் கட்சிகளும் இப்ப திமுக, அதிமுக இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளையும் எடுத்துக்கோங்களேன், எல்லாம் சாதி பாகுபாடோட தானே வேட்பாளர் வந்து நிப்பாட்டுறாங்க.
ம்.
ஓகேப்பா, இந்த ஏரியால இந்த சாதிக்காரன் வந்து வெயிட்டா இருக்கான்ப்பா, நம்ம வாக்கு வங்கியினால அதையும் இன்னும் வந்து இது பண்ணிட்டு அரசியல் கட்சிகளையும் வந்து சாதி ஒளி கூட தான் நினைக்கிறாங்க.
ம். ம். ஆமா. இங்க வந்து அண்ணால ஆரம்பிச்சு காமராஜர்ல ஆரம்பிச்சு எல்லாரும் படிக்கணும், எல்லாருமே படிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பின்னோக்கி தான் இழுத்துட்டு போறாங்க இப்ப உள்ள அரசியல் தலைவர்கள் எல்லாமே தான்.
அதுவும் அந்த அம்பிகா என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏரியாலேயே ஸ்கூல் இருக்கு, இங்க இன்னும் ரொம்ப சாதி கொடுமை ரொம்ப அதிகமா இருக்கு, அதனாலதான் பக்கத்து ஊர்ல நான் எங்க பசங்களை படிக்க வச்சேன், இப்ப அதுவே என் பையனுக்கு வந்து உயிருக்கே உலையா வந்து முடிஞ்சிருக்குங்கிற மாதிரி அவங்க வந்து பேசுறாங்க.
ம். ம்.
இப்ப வந்து வன்கொடுமை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டதுனால நிவாரணமாக 1,92,000 ரூபாய் வந்து அம்பிகாவுக்கு வந்து கொடுத்திருக்கு தமிழ்நாடு அரசு. நேர்ல போய் விசாரிச்சிருக்காரு அமைச்சர் தங்கம் தென்னரசு. முதல்வருமே வந்து காணொலி காட்சி மூலமாக வந்து பேசியிருக்காங்க அம்பிகாட்ட.
ஆமா, ஆறுதல் சொல்லியிருக்காரு ஸ்டாலின். இன்னொரு பக்கம் அப்பாவு சபாநாயகர் அவரும் போய் பார்த்திருக்காரு. அவங்க வேண்டிய உதவியெல்லாம் செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து இயக்குனர் மாரி செல்வராஜ் வந்து கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த படியில வந்து இருக்கிற ரத்தம் காயறதுக்குள்ள இந்த விஷயத்தை யாருக்கிட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்குங்க, இல்லைன்னா இது ஒரு பழைய புண்ணுன்னு சொல்லி உங்க மனசே இதை கடந்து போக சொல்லிடுங்கிற மாதிரி அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு.
ஆமா,
ஜிவி பிரகாஷ் உள்ளிட்ட திரைப்பிரபலங்களும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து திமுக ஆட்சியில தான் வந்து இந்த இன மோதல்கள், இந்த மாதிரியான சாதி ரீதியான மோதல்கள் அதிகரிச்சிருக்குங்கிற மாதிரி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. எல்லாருமே பேசுறாங்க. ஆனா இவங்க எல்லாரும் தான் காரணம் அப்படிங்கிறது, அதான் அரசியல்வாதிகள் தான் காரணங்கிறது தான் இங்க நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா, திருமாவளவனும் வந்து பேசியிருக்காரு, இயக்குனர் ரஞ்சித் வந்து சொல்லியிருக்காங்க, எம்பிக்கள் சு வெங்கடேசன், தமிழச்சி தங்கப்பாண்டியன், ஜோதிமணி எல்லாருமே குரல் கொடுக்குறாங்க.
ம்.
பட் இனிமேல் இந்த மாதிரி சம்பவம் நடக்கவே கூடாது.
ம். பள்ளியில வந்து முக்கியமா இந்த கயறு கட்டுற வேலையெல்லாம் நடக்குது. நான் வந்து இந்த சாதின்னு ஒரு கலர் கயறு கட்டிக்கிறது. இதெல்லாம் வந்து பள்ளி கல்வித்துறை வந்து ரொம்ப பார்க்கணும். இதெல்லாம் முதல்ல பள்ளிகள்ல உள்ள இந்த சாதியை வந்து வேரோட புடுங்கி எறியணும்.
இந்த பெற்றோர்களுக்கும் நிச்சயம் பங்கு இருக்கு, இந்த சமுதாயத்துக்கும் நிச்சயம் பங்கு இருக்கு, பள்ளிகளுக்கும் நிச்சயம் வந்து பங்கு இருக்கு.
ம்.
ஆசிரியர்கள் வந்து சரியா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நடக்காது.
ம்.
ஆசிரியர்கள் வந்து சாதி பாகுபாடு முதல்ல பார்க்க அந்த இன்னொன்னு சொன்னாங்க, அந்த பையன் படிச்சுட்டு இருக்கப்பவே சில ஆசிரியர்கள் சின்னதுரையை வந்து திட்டுவாங்களாம். அப்ப என்ன அர்த்தம்?
சாதி ரீதியா.
நீ என்ன, நீ எல்லாம் படிக்கிறதாங்கிற அந்த இறக்காரம் தானே அந்த மாணவர்கள்ட்ட திருப்பி வந்து விதைக்கிறீங்க நீங்க, அவங்க ஜாதியை சேர்ந்த மாணவர்கள்ட்ட.
ம். ஆமா. இதெல்லாம் ஒழிய வந்து அரசு ஒரு கடுமையான நடவடிக்கையை கண்டிப்பா எடுக்கணும்.
காவேரி நீர் பிரச்சனை எத்தனை ஆட்சிகள் மாறினாலும் கர்நாடக அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் அந்த காட்சிகள் மட்டும் மாறவே மாட்டேங்குது. அந்த பிரச்சனை இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த காவேரி நீர் மேலாண்மை கூட்டம் 22வது கூட்டம் டெல்லியில நடந்துகிட்டு இருக்கு. வியாழக்கிழமை கர்நாடக அரசு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு ஒவ்வொரு நாளும் 15,000 கனஅடி நீர் நான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஆனா நேத்து வந்து அப்படியே வந்து மாத்தி வந்து பேசினாங்க, 8,000 கனஅடி நீர் தான் வந்து கொடுக்க முடியும், அதுவும் ஆகஸ்ட் 22 வரைக்கும் தான் கொடுக்க முடியும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் தாண்டி இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. ஜூன்ல இருந்து ஆகஸ்ட் 11 வரைக்கும் கர்நாடக அரசு தமிழ்நாட்டுக்கு 57 டிஎம்சி தண்ணீர் கொடுத்துருக்கணும். ஆனா வெறும் 15 டிஎம்சி தண்ணீர் தான் கொடுத்துருக்காங்க. மீதியை பத்தி கேட்டதுக்கு பேசவே இல்லை, அதுக்கு எந்த உத்தரவாதம் அவங்க கொடுக்கவும் இல்லை.
ம்.
இதெல்லாம் தொடர்ந்து நம்ம தமிழ்நாடு நீர்வளத்துறை சார்பாக போயிருந்த நீர்வளத்துறை செயலாளர் தொடர்ந்து கேட்டுட்டே இருந்திருக்காரு. கர்நாடக அரசுல எந்த பதிலுமே இல்லை. அந்த கூட்டத்தை பாதியிலே புறக்கணிச்சுட்டே வெளியேறி இருக்காரு. இப்ப நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் என்ன சொல்றாரு, நாங்க உச்சநீதிமன்றம் போவோம், அதான் ஒரே தீர்வு அப்படிங்கிறாங்க. இப்ப தனி கூட்டணியில தான் இருக்காங்க இவங்க ரெண்டு பேருமே.
திரும்பியும்.
இப்ப 2024 எலெக்ஷன் தான் வரப்போகுது.
ம்.
ரெண்டு பக்கம் விவசாயிகள் இருக்காங்க, ரெண்டு பக்கம் மக்கள் இருக்காங்க.
ஆமா.
இத்தனையும் அங்க தண்ணீருமே இருக்கு. காவேரியில அப்படியே நீர் வந்து மழை காலம் தானே,
ஆமா. சித்தராமையா வேற இந்தியாவோட தத்துவத்தை சேர்ந்து மீட்டெடுப்போம்லாம் பேசிட்டு இருக்காரு. இங்க பக்கத்து மாநிலத்துக்கே வந்து தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
வாயில பேசுவார் அவரு. ஆமா, இத்தனை என்ன ஆளுங்கட்சி இப்ப எதிராக இருக்காங்க கூட்டணியில, எல்லாம் ஒரே கூட்டணியில தான் இருக்காங்க.
ஆ.
இதுக்கே இந்த நிலைமை இப்ப இங்க எப்படி இருக்கு?
ம். இனிமே உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அது எப்போ தண்ணி கிடைக்கிறது?
ஆமா ஆமா, துரைமுருகன் என்ன சொல்றாரு, நீர் இருக்கு உங்களுக்கு மனசுதான் இல்லை அப்படிங்கிறாரு. இந்த டைமிங் மட்டும் குறைச்சல் இல்லைங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம். ஆமா. பேசி வாங்கணும்ல கூட்டணியில இருக்கீங்க அப்படிங்கும்போது.
ம்
அதே மாதிரி உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறமும் இவங்க கொடுப்பாங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறிதான்.
ம்
ஆனா நீரை எப்படியாவது முறையா பெற்றுத்தரணும் தமிழ்நாடு அரசு. இன்னொரு பக்கம் வந்து ஆளுநர் ஆர்.என். ரவி இருக்காருல்ல, எப்பவும் ஒரு இந்த பசங்கள்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுவார்ல, இப்போ வந்து நீட் தேர்வுல 720க்கு 600க்கு மேல வாங்கின மாணவர்களை கூப்பிட்டு பேசியிருக்காரு.
ம்
எண்ணி துணிக அப்படிங்கிற தலைப்புல எல்லாரையும் கூப்பிட்டு பேசிட்டு இருக்காரு. அதுல இப்ப நீட்டுக்கு வந்திருக்காரு. அவங்க கிட்ட பேசினாரு. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பெற்றோர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க கேள்வி கேட்க. அதுல ஒரு பெற்றோர் வந்து சரமாரியான கேள்வியை கேட்டாரு. அம்மாசியப்பன் அப்படிங்கிறவரு. ஃபர்ஸ்ட் என்ன கேட்டாருன்னா, நீட் தேர்வுக்கு நீங்க விலக்கு அளிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. அது குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்கு, அவங்க கையில இருக்கு. ஆனா எனக்கு அந்த அதிகாரம் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா நீட் தேர்வுக்கு விலக்கு அளிக்க மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. ஏன்னா வந்து நீட்டு நம்ம மாணவர்கள் வந்து நீட்டுங்கிற ஒரு விஷயத்தை எழுதுனா இன்னும் உச்சத்துக்கு போகலாம், இப்ப இருக்கிற உச்சம்லாம் பத்தாது எதிர்காலத்துக்குங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா கேள்விகள் அடுக்கிட்டே இருந்தார் அவரு. இதனால கோச்சிங் சென்டர்ஸ் வளருது இந்த மாதிரி. டக்குன்னு அவர் கையில இருந்த மைக்கெல்லாம் பறிச்சுட்டாங்க. சில பெற்றோர்கள் கையில மைக் வந்து கொடுக்கப்பட்ட போது பறிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஆளுநருக்கு எதிராக சில கேள்விகள் கேட்கறாங்க அப்படின்ட்டு.
ஆளுநரே உட்காருங்கன்னு தானே சொல்றாரு, சிட் டவுன் அப்படின்னு வந்து உத்தரவு போறாரு.
அப்படின்னு
ரெண்டு லேடிஸ் வேகமா அந்த நோக்கி வராங்க. அவருடைய
வராங்க, அவங்கள அதட்டுறாங்க. அந்த விஷயம்லாம் நடந்திருக்கு அங்க.
ஆமா
ஆளுநரும் கோவப்பட்டிருக்காரு. அவரை வந்து கோவப்பட வச்சிருக்கிறாங்க, கொஞ்சம் திணறடிச்சிருக்காங்க அவரை.
இல்ல அவர் வெளியே வந்து ரொம்ப தெளிவா பேசுறாரு. என்னுடைய மகளுக்கு நான் 20 லட்ச ரூபா பணம் கட்டி தான் நான் வந்து படிக்க வச்சேன். இப்ப என்னுடைய மகள் வந்து சீட்லாம் கிடைச்சிருக்கு, ஓகே, கவர்மெண்ட் கோட்டாலே வந்து கிடைச்சிருக்கு. ஆனா ஏழை எளிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? அந்த மாணவர்களும் ஆசை இருக்கும்ல மருத்துவர் ஆகணும்ட்டு, அவங்களால இவ்வளவு பணம் வந்து செலவு பண்ண முடியுமா? ஆனா ஆளுநர் வந்து பண்ணவே முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. பட் அரசாங்கத்து மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசி முடிச்சிருக்காரு.
பேசியிருக்காரு அம்மாசியப்பன். அவர் சொல்றாரு, நான் மத்திய அரசு ஊழியர், என்னால வந்து பணம் எப்படியோ செலவு பண்ணேன் பிள்ளைக்காக, எல்லாரும் பண்ண முடியுமா, எல்லாரும் மருத்துவராக வேணாமான்லாம் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது ஒரு சர்ச்சையை தான் ஏற்படுத்தியிருக்கு ஆளுநர் மாளிகையில.
ஆமா, அவருடைய முழு பேர் என்ன தெரியுமா?
ம்.
அம்மாசியப்பன் ராமசாமி.
ஓ. <laughs>
ராமசாமி ஆர்.என். ரவியிட கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்துல 1989 மார்ச் 25ஆம் தேதி முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை களங்கப்படுத்தியது திமுக அரசுன்னு வந்து பேசியிருந்தாங்கல்ல. இப்ப முதல்வர் வந்திருக்காரு, அப்படி ஒரு சம்பவமே நடக்கவே இல்லை, வாட்ஸ்அப் செய்திகளை வச்சு நீங்க பேசவே பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமனுக்கு கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காரு.
ம்.
இதை பத்தி நிறைய கேள்விகளும் இருக்கு.
ம்.
1989 என்ன நடந்தது அன்னைக்கு அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன், எடுத்துக்கிட்டு இருக்கேன் டேட்டாவை.
ஆமா. ஓ, கமெண்ட் ஷோல பேச போறீங்களா?
நாளைக்கு டீட்டெயிலா கமெண்ட் ஷோல வந்து பேசிடலாம்.
ஓகே. அது வந்து ஜெயலலிதா நடத்தின நாடகம்னு வந்து ஸ்டாலின் சொல்றாரு. நம்ம டீட்டெயிலா விசாரிச்சு ஷோல சொல்லலாம்.
ஆமா.
இன்னொரு பக்கம் வந்து அந்த பாரதிய நியாய சங்கீதான்லாம் பேர் வச்சாங்கல்ல, அது ஒண்ணு மட்டும்தான் நீ ஓரளவு ஆயிருக்கு.
மனமனம் மட்டும் போல இருக்கே. அது பாரு, பாரத்னு சொல்லிட்டு இருந்தாங்கப்பா, இதுல பாரதிய ஜனதா பார்ட்டி மாதிரியே எல்லாத்தையும் மாத்துறாங்க. இப்ப என்ன அர்த்தம்? இனிமேட்டு நாங்க வைக்கிறதா சட்டம் இங்க.
பாரதிய அப்படிங்கிற மாதிரி சட்டத்தோட பேரையே மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹிந்தியில வந்து பேரெல்லாம் மாத்திட்டு இருக்கீங்க, இது உங்களோட இந்தி வெறியை வந்து காட்டுது. இந்தியா வந்து ஒரு பன்முகை, அது ஹிந்தின்னு தான் அவர் குறிப்பிட்டிருக்காரு, எல்லாருமே ஹிந்தின்னு தான் குறிப்பிடுறாங்க.
அது சமஸ்கிருதம் இல்லையா குறிப்பிட்டிருக்காரு.
சில இந்த சங்கீதாலாம் கேட்கும்போது கொஞ்சம் சமஸ்கிருதம் சங்கீதாவா?
சங்கீதாவா? சங்கீதாவா?
ஓகே, அதுதான் வந்து நீங்க இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு, அதை வந்து பிளவுபடுத்த பாக்குறீங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இனிமே வந்து தமிழ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூட, தமிழ்ல எதுவுமே பேசக்கூட பிரதமருக்கோ பாஜகவினருக்கோ உரிமையே கிடையாது, தார்மீக உரிமையை இழந்துட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி சு வெங்கடேசன் வந்து
வேற்றுமையில் ஒற்றுமை நம்ம 1ஆம் வகுப்புலயும் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். அது ஏன் ஆட்சி அதிகாரத்துல உச்சபட்சம் இருக்கவங்க படிக்கலையாங்கிறத எனக்கு இது வரைக்கும் தெரியவே இல்லை.
ஆமா, இப்ப பேரை மாத்துறதுனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தனி கலாச்சாரம் இருக்கு, தனி மொழி இருக்கு, தனி பண்பாடு இருக்கு. அப்படி எப்படி அவங்க இந்த இருக்க விட்டா தானே நல்லா இருக்கும். அது எல்லாம் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே மின் கட்டணம் அப்படின்னு போயிட்டு இருந்துச்சுன்னா என்ன அது?
ஆமா. ஆமா, ஒரே மொழிங்கிற மாதிரி இப்போ வந்துட்டாங்கன்னு தான் சு வெங்கடேசன் சொல்றாரு.
ஆமா, அதான்.
அதுவும் வந்து 500 பக்கங்களுக்கு மேல அந்த அறிக்கை, அதை வந்து கடைசி நாள்ல அவசர அவசரமா தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்தி வெறி தான் இதை தெரியுது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு.
முன்னாடியே சொன்னாதான் எல்லாம் எதிர்த்து கத்துவீங்களப்பா. அதான் கடைசி நாள்ல பாத்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி புரியுதா இல்லையா? அப்ப அதான் வைகோ சொல்றாரு, இதே மாதிரி நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சோவியத் யூனியன் உடஞ்ச மாதிரி இந்தியா உடஞ்சிருங்கிற மாதிரி எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காரு.
ஆமா.
இதெல்லாம் கேட்கறவே பதட்டமா இருக்கு நமக்கு.
ஓ, இருக்கு அப்படிதான்.
ஏன்னா எல்லாம் சந்தோஷமா அமைதியா மகிழ்ச்சியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தா கூட
இருக்கு. பிரச்சனைகளும் இருக்கு. இருந்தா கூட இதெல்லாம் நான் அதுதான் யோசிக்கிறேன்.
இருக்கு.
மணிப்பூர்ல வந்து அவ்வளோ பிரச்சனை இருக்கு, அதுக்கு ஒரு நேரம் செலவழிச்சு ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க, இது பண்ணோம்னு சொன்னா பரவாயில்ல. இவங்க இந்த பேர் மாத்துறதுக்கே இவ்வளவு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு இதுக்கும்.
அதான்ப்பா எனக்கு என்னன்னா, விருதுநகர்ல இந்த பாரத மாதா சிலைய தூக்குறத மோடிக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. ஏன் 2 பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு உலகமே பேசிட்டு இருக்கிறது மோடிக்கு தெரியாதா? அது 1.75 மணி நேரம் கழிச்சுதான் வந்து பேசுவாரா?
ஆமா,
இது மனசாட்சி உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து மனசை உறுத்தும், என்னப்பா இது அப்படின்னு.
1.75 மணி நேரம். அவரு 78 நாள் கழிச்சு தானே மணிப்பூருங்கிற வார்த்தையே பயன்படுத்தினாரு.
ம்.
ஓகே. மணிப்பூர் அந்த விவகாரத்தை பத்தி அமித்ஷா வந்து மக்களவையில பேசும்போது மியான்மர்ல இருந்து நிறைய பேர் தப்பிச்சு வந்துட்டாங்க. ஏன்னா மியான்மர்ல ராணுவ ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து நிறைய மக்கள், குக்கி மக்கள் தப்பிச்சு வந்து மணிப்பூருக்குள்ள புகுந்துட்டாங்க. அதனாலதான் பெரும்பான்மையா இருக்க மெய்ட்டி மக்கள் பதற்றத்துல இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருந்தாரு.
ம்.
அதுக்கு வந்து பாஜக கூட்டணியில இருக்கிற மிசோரம் எம்பிஏ எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல.
ம்.
இப்ப அங்க இருக்கிற மணிப்பூர் குக்கி எம்எல்ஏக்கள் 10 பேர் வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. இதுல 8 பேர் வந்து பிஜேபியை சேர்ந்தவங்க. இதுக்கு வந்து விளக்கம் தரணும் அவரு. அமித்ஷா எதை வச்சு அப்படி சொல்றாரு, நாங்கெல்லாம் வந்து மியான்மர்ல இருந்தா வந்தோம், நாங்கெல்லாம் இந்திய பிரஜைகள் தான் அப்படிங்கிறத சொல்லி அவர் பொய் சொல்றாருங்கிற மாதிரி அவர் விளக்கம் கொடுக்கணும்னு கேட்டு கடிதம் வந்து அனுப்பியிருக்காங்க.
ம். ம்.
இதுக்கு என்ன சொல்லுவாரு அமித்ஷா அப்படிங்கிறத?
இல்ல, இங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா டக்குன்னு பக்கத்து நாட்டு மேல பழி போடுறதுதானே ஒரு ட்ரெண்டா வச்சிருக்காங்க. ஏதாவது ஒண்ணுன்னா பாகிஸ்தான், ஏதாவது ஒண்ணுன்னா இங்க வந்து சீனா.
ஓகே, இப்போ மியான்மர்
அதனால இப்ப தப்பிச்சுக்கிறதுக்காக வந்து பக்கத்துல இப்ப வந்து மியான்மர்.
சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ராகுல் காந்தி வந்து சராமாரியான கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு பிரதமர் மோடியை நோக்கி.
ஆமா. ம்.
என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து போனேன் மணிப்பூருக்கு, அப்ப மெய்த்தி பகுதிகளுக்கு போகும்போது குக்கி மக்களை விட்டுட்டு போனேன், குக்கி பகுதிகளுக்கு போகும்போது மெய்த்தி மக்களை விட்டுட்டு போனேன், ஒருவேளை கூட்டிட்டு போனா நெத்திலே குண்டு பாயும் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷனை இந்தியாவில நான் இதுவரையும் யாருமே என்கிட்ட சொன்னதில்லை, நான் கேள்விப்பட்டதும் இல்லை.
ராணுவம் நினைச்சா 2 நாள்ல இந்த இதை வந்து கட்டுப்படுத்தி இருக்க முடியும். ஆனா பிரதமர் மோடி வந்து அதை கட்டுப்படுத்தணும்னு விரும்பவே இல்லை. வன்முறை நடக்கட்டும்னு தான் நினைச்சிருக்காரு. அவர் ஏன் அங்க போலங்கிறதுக்கான காரணம் எனக்கு தெரியும், ஆனா அதை வந்து வெளிப்படையா சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு சஸ்பென்ஸும் வச்சு முடிச்சிருக்காரு. எப்படிதான் அங்க வந்து பாலியல் வன்கொடுமை நடக்குது, கொலைகள் நடக்குது, எப்படிதான் சிரிச்சு அதை பத்தி ஜோக் அடிச்சு வந்து மக்களவையில பேசினாருன்னே எனக்கு புரியல அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ஆமா, அது எப்படி சிரிக்க முடியுதுன்னே தெரியவே இல்லை.
ம். ம்.
நாடே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்தை பத்தி அவர் பேசவே இல்லை. பேசணும்னு சொல்லி தீர்மானம் கொண்டு வந்து நாடாளுமன்றத்துல கூட்டு வந்தா ஜோக் அடிச்சு சிரிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் என்ன மாதிரி மனநிலை?
ஆமா. ஆனா இந்தியா வந்து பெரிய உலகத்தோட பெரிய ஜனநாயக நாடுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா
ஜனநாயகத்தை தாய், அதை விட்டுட்டியே.
ஜனநாயகத்தின் தாய்ன்னு அவங்க பிஜேபிக்காரங்களும் சொல்றாங்க. அது வந்து பெரிய ஜனநாயக நாடு தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அப்படியான ஒரு ஜனநாயக நாட்டிலேயே பிரதமரை பேச வைக்கிறதுக்காக, நாடாளுமன்றத்துக்கு வர வைக்கிறதுக்காக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர நிலைக்கு வந்து ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிறது கொஞ்சம் மோசமான விஷயம்தான்.
ஆக்சுவலி பிஜேபி வந்து அதிரடியான முடிவுகள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. நம்ம பார்த்தோம்னா தெரியும், ஒரே நாள்ல நாடு முழுக்க லாக்டவுன் போட்டாங்க 2020 மார்ச் மாதம்.
ம். ம். ஆமா.
அதே மாதிரி ஒரே சமயத்துல 500 ரூபா 1000 ரூபா செல்லாதுன்னு அறிவிச்சாங்க. அதிரடியா முடிவெடுக்கிறாங்களே, இதுல அதிரடியா முடிவெடுக்க முடியும் உங்களால, மனசு இல்ல.
ஆமா. லாக்டவுன்னு சொன்னோன்னே எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் உட்காந்துட்டோம்ல, கட்டுப்படுத்த முடிஞ்சது இல்ல ஒட்டுமொத்த நாட்டையுமே. இது 4 மாசமா பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஏன் முடியலங்கிற கேள்வியுமே இங்க இருக்கு.
மனசு இல்லப்பா, அதுதான் ஏதோ ஆதாயம் இருக்கு அப்படிங்கறதான் தெரியுது. ராகுல் காந்தி சஸ்பென்ஸ் முடிச்சிருக்காரு.
முடிச்சிருக்காரு.
இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து கோயம்புத்தூர் வந்திருக்காரு. கோயம்புத்தூர் வந்தவர் கோத்தகிரி வழியா நீலகிரி போயிருக்காரு. அங்க வந்து நிறைய பழங்குடியின மக்கள் இருக்காங்க, அவங்களாம் சந்திச்சு பேசியிருக்காரு.
ம். ம்.
முதல் முறையாக நீலகிரியிலிருந்து வயநாடு போறாரு. ஏன்னா எம்பி ஆனதுக்கு பிறகு தொகுதிக்கு முதல் முறையா போக போறாராம்.
ஓ. ஓஹோ.
எம்பி ஆனதுன்னா மீண்டும் எம்பி இருக்காருல்ல, அப்படி புரிஞ்சுக்க கூடாது.
மீண்டும் ஓகே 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 ஓகே. நீலகிரி வழியா வயநாடு போறாரா?
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி. ஓகே. இன்னொரு விஷயம் வந்து சஞ்சய் ராவத் அவர் பேசியிருக்காரு பாத்தீங்களா?
ஆமா, கொந்தளிச்சிருக்காரு அவரு.
ம்.
ஏன்னா RSS காரரும் விஞ்ஞானியுமான பிரதீப் குருல்கர் இவர் வந்து பாகிஸ்தானுக்கு இந்திய ரகசியங்களை வித்திருக்காருங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
அதை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்திய ராணுவ ரகசியங்களை
ஆமா, ஆனா இது வரைக்கும் தேச துரோக வழக்கு அவர் மேல பாயவே படல. அதான் கேக்குறாரு, அது அவர் மேல பாயக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் தேச துரோக அந்த வழக்கையே தூக்கிட்டீங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு.
அந்த சட்டத்தையே தூக்கிட்டீங்களான்னு கேக்குறாரு.
ஆமா, ஆக்சுவலி இவங்க என்ன பிஜேபி ஆனா ஒண்ணு வந்து தேச துரோகி ஆன்டினி தான் சொல்லுவாங்க.
ம்.
இப்ப அந்த சட்டத்தையே தூக்குறாங்கன்னா வேற என்ன கொண்டு வர போறாங்க? அதோட பெருசாதான் கொண்டு வருவாங்க.
ஆமா, ஏற்கனவே இந்த ஊப்பா சட்டம், தடா சட்டம்லாம் இருக்குது.
ம்.
அதை விட பெருசா எதுவும் கொண்டு வருவாங்களா என்னங்கிறதையும் பார்க்கணும்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து நடிகை ஜெயப்பிரதா இருக்காங்கல்ல, அவங்க முன்னாள் எம்பி, 70, 80கள்ல கொடிகட்டி பறந்த ஒரு கதாநாயகி. அவங்க வந்து சென்னையில ஒரு தியேட்டர் நடத்திட்டு இருந்தாங்க முன்னாடி, ஒரு 3 பேரோட சேர்ந்து நடத்திட்டு இருந்தாங்க. அதுல ESI அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகை பிடிப்பாங்கல்ல சம்பளத்துல, அந்த தொகையை வந்து தமிழ்நாடு தொழிலாளர் காப்பீட்டு கழகத்துக்கு கட்டணும்.
ம். ம்.
அதை பிடிச்சதை இவங்களே சுருட்டிட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு வழக்கு இங்க எழும்பூர் நீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருந்தது.
ம்.
அது நடந்துட்டு இருக்கும்போது இப்போ அதுல வந்து தீர்ப்பு வந்திருக்கு. அவங்களுக்கு 6 மாதம் சிறை, 5000 அபராதம் அப்படிங்கிறது. ஸோ ஜெயப்பிரதா ரசிகர்கள்லாம் கொஞ்சம் கலக்கத்துல இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து தொழிலாளர்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்பெல்லாம் பத்தி பேசும்போது செந்தில் பாலாஜிக்கு வந்து ஆகஸ்ட் 25ஆம் தேதி வரையும் நீதிமன்ற காவல் கொடுத்திருக்காங்க. அமலாக்கத்துறை வந்து கேட்டிருந்தாங்க, 5 நாள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, ஏன்னா இன்னையோட முடியுது இல்லை, அதனால அவரை கோர்ட்ல கொண்டு வந்து ஆஜர்படுத்தியிருந்தாங்க அமலாக்கத்துறை. கோர்ட்ல நீதிபதி வந்து 5 நாள் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 120 பக்க குற்றப்பத்திரிகை வந்து செந்தில் பாலாஜி மேல தாக்கல் பண்ணியிருக்காங்களாம். 3200 பக்க ஆவணங்களும் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கான். இருந்தாலும் வந்து அவருக்கு கிடைக்கல. ஸோ புழல் சிறையில இப்ப கொண்டு போய் அடைச்சிருக்காங்க.
அப்பாடா, திரும்பி பேக் டு ஹோம் நினைப்பாப்புல. இப்ப புழல் சிறைக்கு வர்றதே ஒரு ஹோம் மாதிரி தான் அவருக்கு.
ஆமா.
ஏன்னா ஈடிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அங்கே இருக்கலாம். அதே மாதிரி செந்தில் பாலாஜி நிறைய கேள்விகளுக்கு எல்லாமே தம்பிக்கு தான் தெரியும்னு சொல்லியிருக்காராம்.
ஆமா.
அசோக் குமார் தான் தெரியும் தெரியும்னு சொல்லியிருக்காராம்.
ஓ, அப்ப அடுத்த டார்கெட் வந்து
ஏன்னா முன்னாடியே பிளான் பண்ணப்பட்டது தானா. ஏன்னா நான் அமைச்சரா இருக்கேன், இலாக்கா இல்லாத அமைச்சரா தொடர்ந்துகிட்டு இருக்கேன், இன்கேஸ் ரொம்ப நெருக்கடி வந்துச்சுன்னா தம்பி எனக்கு பதிலா நீ இது பண்ணிக்கோ,
அண்ணன் என்ன தம்பி என்ன அப்படின்ட்டு இருக்காரா?
அண்ணனுக்கா இதோட பணம் போட்டியா, எவ்வளவு உனக்கு நான் செஞ்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தம்பி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு.
ஆமா. ஓ.
ஆனா எங்க இருக்காருன்னு தான் தெரியல, அப்ஸ்காண்ட் ஆயிருக்காரு.
ஓகே.
அண்ணனுக்கு இவ்வளவு பிரச்சனை, தம்பி இந்நேரம் முன்னாடி வந்திருக்க வேண்டாமா?
ஆமா, வந்திருக்கணும். எங்கேயோ மறைஞ்சிருக்காரு. ஆனா இந்த தகவல்கள்லாம் கோர்ட்ல இருந்து நம்ம நிருபர் ராணி கார்த்திக் வந்து அங்க கோர்ட்லயே இருக்காரு, லைவா கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து யூபிக்கு போனோம்னா அங்க யோகி ஆதித்யநாத் இருக்காருல்ல, அவரை போலவே தோற்றம் கொண்ட ஒருத்தர் சுரேஷ் தாக்கூர். அவர் சமாஜ்வாடி கட்சியில முக்கிய உறுப்பினரா இருக்காரு. அவர் வந்து உயிரிழந்திருக்காரு. கார்டியாக் அரெஸ்ட்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்தாலும் அவங்க மனைவி வந்து இல்ல, இது 2 பேர் வந்து அவரை தாக்குனாங்க, அதனாலதான் வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அகிலேஷ் யாதவுமே வந்து இதை விசாரிக்கணும், யோகி அரசு வந்து விசாரிக்கணும், மூடி மறைக்க பாக்குதுங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
அவரே யோகி மாதிரி தானே இருப்பாரு பாக்குறப்ப தோற்றத்துல.
பார்க்க.
சாய் ஜிபிடின்னு ஒரு கடை ஆரம்பிச்சிருக்காரு, டீ கடை வியாபாரி.
<laughs>
பையன் புடிச்சிட்டான்.
எல்லாம்
எல்லாம் creativity. Saturday leave, Monday நாம லீவ்,
Sunday leave, டியூஸ்டே லீவ், நோ லீவ்.
நமக்கு இந்த லீவ் அப்ப கேட்டாலே கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல நமக்கு. எளிதில் கிடைக்கும் பொருள் கிடைக்காமல் போய் கஷ்டப்பட்டு கிடைக்கும் போதுதான் அந்த பொருளின்
மதிப்பை உணர்கிறார்கள்.
மோடியை மீண்டும் பிரதமராக்க 40 எம்பிக்களை டெல்லிக்கு அனுப்ப வேண்டும் பாஜக தலைவர் அண்ணாமலை.
அவர் பிரதமராக நாங்க ஏன் நடுராத்திரில சுடுகாட்டுக்கு போகணும்?
இதோ வந்துட்டேன்.
ஒன்னாவதுல இருந்து படிக்கணும். தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தொடர்ந்து படிச்சுக்கிட்டே தான் இருக்கும். சட்டங்களும் ரொம்ப கடுமையா இருக்கு. ஆனா மனசில் இருக்கிற அந்த அழுக்கு சில மனிதர்களுக்கு இன்னும் போகவே இல்லை. எத்தனை நூற்றாண்டுகள் இந்த ஜாதி வெறி, இந்த ஜாதி வன்மம் தொடருங்கிறது தெரியல. இந்த ஜாதி வெறியர்களுக்கு ஒண்ணு ஒண்ணுதான் நம்ம சொல்லணும். இதை நீங்க விட்டீங்கன்னா மட்டும்தான் அடுத்த ஜென்ரேஷன், உங்க ஜென்ரேஷனே நல்லா இருக்கும். இல்லாட்டி அவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்களே சவக்குழி வெட்டுற மாதிரி தான் அந்த ஜாதி வெறிங்கிறது.
இது வந்து எல்லா அரசியல்வாதிக்கு தான் வரும்னு இதை கொடுக்கணும்.
ம்.
இது வந்து ஒருத்தர் நம்ம வந்து பொதுமைப்படுத்தவே முடியாது. இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லா அழுக்கு மனிதர்களுக்கும் இதை நம்ம வந்து கொடுக்கணும்.
ஆமா. ஆமா. அரசியல்வாதிகள் மட்டும் இல்ல, அந்த சாதிங்கிற அழுக்க தூக்கி சுமந்துகிட்டு இருக்கிற எல்லாருக்குமே தான் இந்த விருத குடுக்கணும்.
ஆமா, அதனால எல்லாரும் சாத்தான்களா தான் தெரியறாங்க, ஒரு அரக்கர்களா நமக்கு வந்து தெரியறாங்க. அதனால சாதிய சாத்தான்கள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துடலாம்.
ம். ம். ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.